கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மலை பிரதேசத்துக்கு சுற்றுலா சென்ற குழுவினர் மலையிலே ஏறும்போது ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு வந்தவுடனே அங்கிருந்து ஒரு வியூ பாயிண்ட் என்று சொல்லக்கூடிய இடத்திலே நின்று தாங்கள் ஏறி வந்த பாதையை பார்த்தார்கள். அது பல நெளிவுகளாக அந்த மலையை சுற்றி சுற்றி கீழே இருக்கும் பட்டணத்துக்கு சென்றது. அதை பார்த்தவர்கள் ரசித்தார்கள். இவ்வளவு தூரமா நாம் கடந்து வந்திருக்கிறோம், மிக நேர்த்தியாக இருக்கிறதே, ஆனால் ஏறி வரும்போது எவ்வளவு கடினமாக தோன்றியது, நாம் உச்சியிலே ஏறிவிட்டோம் என்ற உணர்வு வருகிறதே என்று சந்தோஷப்பட்டார்கள். அப்படியே அந்த மலைவாசஸ்தலத்திலே அவர்கள் 2-3 நாட்கள் தங்கிவிட்டு காலை பொழுதிலே எழுந்து கீழ் நோக்கி வர ஆரம்பிக்கும் போது அதே வியூ பாயிண்டிலே அவர்கள் நின்றார்கள். நின்று கீழ் நோக்கி பார்த்தார்கள். காலை பொழுதிலே முற்றிலும் பனி சூழ்ந்திருந்தது. தாங்கள் செல்ல வேண்டிய பாதை அங்கிருந்து தெரியவே இல்லை. அப்பொழுது ஒருவர் சொன்னார், முற்றிலும் பனி சூழ்ந்திருக்கிற இந்த இடத்திலே நாம் எப்படி கீழே இறங்கப் போகிறோம்? எந்த இடத்திலே நாம் நின்று கொள்ள வேண்டியது இருக்கும்? எனக்கு பயமாக இருக்கிறது என்று சொன்னார். அப்பொழுது அந்த வாகன ஓட்டி சொன்னார், ஐயா, இங்கிருந்து பார்த்தால் அப்படித்தான் தெரியும். நாம் போகிற பட்டணமோ பாதையோ நமக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு தெரிய வேண்டியது 100 அடி முன்னால் உள்ளது தெரிந்தால் போதும். அது இப்பொழுது இங்கிருந்து பார்த்தால் தெரிகிறது. நாம் கடந்து செல்ல செல்ல அந்த 100 மீட்டர் தெரிந்து கொண்டே இருக்கும். அப்படியே அந்த பாதையிலே கீழே இறங்கி விடலாம். ஒன்று தெரியுமா, இந்த பனி எல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்த்து தண்ணீராக மாற்றினால் அது ஒரு கப் அளவுக்கு தான் வருமாம். அப்படிப்பட்ட மெல்லிய துகள்களாக காற்றில் மிதக்கும் இந்த தண்ணீர் துளிகள் தான் நமக்கு பாதையை மறைக்கிறது. எனவே நாம் போகிற பாதையிலே 100 அடி நம் கண் முன்னால் தெரிந்தால் போதும் என்று சொன்னார். ஆம், கர்த்தரும் நமக்கு நாம் நடக்க வேண்டிய பாதையை காட்டுவதற்கு எல்லாவற்றையும் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பக்தன் பாடுகின்றான், ஓரடி மட்டும் என் முன் காட்டுமே, நான் அந்த அடியை எடுத்து வைக்கும் போது அதற்கு அடுத்த அடியை நீர் காட்டுவீர். நாம் மேற்கொள்ள வேண்டியதை கர்த்தர் நமக்கு காட்டுகின்றார். நாம் செய்ய வேண்டியதை அவர் நமக்கு போதித்து நடத்துகின்றார். அவர் எப்பொழுதும் நம்மோடு இருக்கிற அப்படின்னால் வழிகாட்டி கொண்டே இருப்பார், வழி நடத்தி கொண்டே இருப்பார். அந்த நம்பிக்கையோடு நாம் இந்த உலகத்தை எதிர்கொள்வோம். அநேக சமயங்களில் நமக்கு விரோதமாக எழும்புகிற காரியங்களை நினைத்து இவையெல்லாம் நம்மை மேற்கொண்டு விடுமோ என்று நினைக்கிறோம். அப்படியல்ல, அவையெல்லாம் தோற்றத்தை தான் கொடுக்கின்றன. கர்த்தர் நம்மோடு இருக்கும்போது எல்லாவற்றின் மீதும் வெற்றி சிறப்போம்.
ஓசியா 13:3, அவைகள் காலையில் காணும் மேகத்தைப் போலவும் விடியற்காலையில் ஒளிந்து போகிற பனியைப் போலவும் பெருங்காற்று களத்திலிருந்து பறக்கடிக்கிற பதரைப் போலவும் புகைக்கூண்டில் ஏறி போகிற புகையைப் போலவும் இருப்பார்கள். சங்கீதம் 32:6, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். நாம் போதித்து நடத்துகிறவர், நம்மோடு இருப்பவர், நமக்கு முன் செல்லுகிறவர். அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அவருடைய செம்மையான பாதையில் நடக்கும்போது முற்றுமுடிய அவர் நம்மை வழி நடத்தி ரட்சிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் மீது நம்பிக்கை வைப்போம். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.